குருவின் பிடியிலிருந்து தப்பிக்கிற ராசிக்காரங்க யாரு? குருவின் பிடியில் போய் சிக்கிற ராசிக்காரங்க யாரு? இவங்க குருவின் பிடியிலிருந்து தப்பிக்கின்ற ராசிக்காரர்கள். சரிங்க, அப்போ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இங்கே பாருங்க, ஒருத்தர் விடுறாருன்னா அவர் இன்னொரு வீட்டில் உட்காரணும்ல, அப்போ இன்னொருத்தர் சிக்குவாங்களா, அந்த 3 பேர் யாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, குருவின் பெயர்ச்சியில் குரு வந்து நன்மைகளை அதிக அளவு செய்கின்ற காரக கிரகம், தீமைகளை கொஞ்சம் குறைவாக செய்கின்ற காரக கிரகம். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெயர்ச்சி ஆகின்ற குரு பகவானால் சில ராசிக்காரங்களுக்கு நன்மை உண்டு, சில ராசிக்காரங்களுக்கு மிக நன்மை உண்டு, சில ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவை அவர் கொடுப்பார். அந்த விதத்தில் இப்பொழுது நடக்க இருக்கின்ற இந்த குருவின் பெயர்ச்சியின் மூலமாக, இப்பொழுது நடக்க இருக்கின்ற இந்த குருவின் பெயர்ச்சியின் மூலமாக குருவின் பிடியிலிருந்து தப்பிக்கிற ராசிக்காரங்க யாரு, குருவின் பிடியில் போய் சிக்கிற ராசிக்காரங்க யாரு? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது கோச்சாரம் தான். பெரிய அளவில் பயந்துக்கிட்டோன்னு சிக்கிறீங்க அப்படி இப்படிலாம் சொல்லி பயமுறுத்தி அப்படின்னு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். சரிங்களா? சரி, முதல்ல குருவோட பிடியிலிருந்து எந்த ராசிக்காரங்களாம் வெளியில் வராங்க அப்படிங்கிறத முதல்ல அவங்களுக்கு ஒரு ஸ்வீட் கொடுத்து வரவேற்றுருவோம். அந்த வகையில் ஜென்ம குரு, அட்டம குரு, ஆறாம் இட குரு, இந்த 3 குரு தாங்க. இந்த 3 இடத்துல இருக்கிற குரு தான் கொஞ்சம் கூடுதலாக தொந்தரவை செய்வார். அந்த வகையில் மேச ராசிக்காரங்களுக்கு கடந்த ஓராண்டு காலமாக ஜென்மத்தில் குரு அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் இப்பொழுது விலகி 2ஆம் வீட்டுக்கு போயிறார். ஆக மேச ராசிக்காரங்க எஸ்கேப் ஆகி ஓடிடுறீங்க ஜென்ம குருவிலிருந்து. சரிங்களா? அதனை அடுத்ததாக நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசிக்கு அட்டமத்து குருன்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல குரு அமர்ந்து கொஞ்சம் சில இடர்பாடுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ 8ல இருந்து அவர் 9க்கு பாக்கிய குருவாக மாறி பாக்கிய ஸ்தானத்திற்கு மாறுகின்றார். அந்த வகையில் இந்த குருவின் பெயர்விலிருந்து, குறிப்பாக குருவின் பிடியிலிருந்து கன்னிராசினியர்கள் எஸ்கேப் ஆயிடுறீங்க, தப்பிச்சிடுறீங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக 6ஆம் இடத்து குருவாக விருச்சிக ராசினியர்களுக்கு அவர் அமர்ந்து கொண்டிருந்து கடன் தொந்தரவுகளையும் பொருளாதார நெருக்கடிகளையும் கொடுத்து கொண்டிருந்தார். வயதானவர்களுக்கு ஆரோக்கிய தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். அந்த வகையில் விருச்சக ராசி நேயர்கள் உங்கள் அந்த குருவினுடைய பிடியிலிருந்து தற்பொழுது தப்பிக்கின்றீர்கள். 7ஆம் இடத்திற்கு சப்தம குருவாக அவர் மாற்றம் பெறுகின்றார், அது கலத்திர குருவாக மாற்றம் பெறுகின்றார். அது ஒரு சிறப்பு. ஆக மேஷம், கன்னி, அதனை அடுத்ததாக விருச்சகம், இவங்க குருவின் பிடியிலிருந்து தப்பிக்கின்ற ராசிக்காரர்கள். சரிங்க, அப்போ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். யாருங்க இப்போ அவங்க தப்பிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு 3 பேர் போய் சிக்கணும்ல. அப்போ இங்கே பாருங்க, ஒருத்தர் விடுறாருன்னா அவர் இன்னொரு வீட்டில் உட்காரணும்ல, அப்போ இன்னொருத்தர் சிக்குவாங்களா, அந்த 3 பேர் யாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அன்பு நண்பர்களே, ரிஷபத்துக்குள்ளே போயிருக்கார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது ஜென்ம குரு காலகட்டம். ஆனால் பெரிய அளவில் பயந்துக்கிட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ராகு 11ஆம் வீட்டில் இருக்கார். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமான செயல்பாடுகளில் ஈடுபட்டுக்கிறது, சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அப்போ ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குருவின் பிடியில், ஜென்ம குரு பிடியில் வரீங்க. அதனை அடுத்த அமைப்பாக துலா ராசி நேயர்களுக்கு அட்டம குருவாக, எட்டாம் இட குருவாக குரு வருகிறார். கவலைப்பட வேண்டாம். ஆறாம் இடத்துல ராகு இருக்கார், அவர் உங்களை காப்பாற்றுவார். சரிங்களா? அடிபட்டாலும் காப்பாற்றுவார். இருந்தாலும் அடி கொஞ்சம் குறைச்சலாக விழுற மாதிரி நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்க வேண்டியது அவசியமானது துலா ராசி நேயர்களுக்கு. அதனை அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்க, கவலைப்படாதீங்க. மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் உங்களை காத்தருள்வார். இருந்தாலும் கொஞ்சம் டக்குன்னு பெரிய அடியாக விழுகாமல் சின்ன அடியாக விழுகிறதுக்கு நம்ம கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருந்துக்கிறது மிக மிக அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, ரிஷபத்திற்கு ஜென்ம குருவும், துலாத்திற்கு அட்டம குருவும், தனுசுக்கு ஆறாம் இடத்து குருவுமாக குரு போகிறார். ஆக இந்த மூணு ராசிக்காரங்களும் குருவின் கண்ட்ரோலில் கொஞ்சம் எதிர்மறை பலன்கள் அதிகம் நடைபெறுகின்ற ஒரு லிஸ்ட்டில் போய் சேர்றீங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் ஆனால் உங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த மூணு ராசிக்காரங்களுக்குமே பேக் எண்டில் ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு சனியும் ராகுவும் இருக்காங்க. அந்த விதத்தில் தப்பிச்சிருவீங்க. கொஞ்சம் சிரமப்பட்டு தப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்கிட்டீங்கன்னா அந்த சிரமம் கூட பெரிய அளவில் இருக்காது. கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிறது நல்லது நண்பர்களே. ஆக இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு பதிவில் மீண்டும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.